வணக்கம் உலக தமிழ் அறிவாளிகளே. இப்பொழுதெல்லாம் மன அழுத்தம் காரணமாகவும் தன்னால் செய்ய முடியாத அளவிற்கு அதிகமான வேலை பளுவின் காரணமாகவும் எடுத்துக்கொள்ளுகிற உணவிலே இருக்கிற மாற்றத்தினாலும் இந்த மூன்றில் ஏதோ ஒன்றாலோ அது மூன்றும் சேர்ந்தோ பலருக்கு வயிறு உப்புசம், வயிறு இரைச்சல், அடிக்கடி மலம் கழிதல் அல்லது மலம் நீங்காமல் அப்படியே கெட்டிப்பட்டு மலச்சிக்கலாதல் என்று பல வகையான வயிற்று பிரச்சனைகள் வருகிறது. இந்த வயிற்று பிரச்சனைக்கு முதல் காரணம் தலை. நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க, சாமி முதுகில் அடிங்க வாங்கிக்கிறேன், வயிற்றில் அடிக்காதீங்க என்று சொல்லுவார். ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்கிறோம். இந்த செய்தி எங்கே கேட்கப்படுகிறது? மூளையிலே போய் அது தாக்கம் உண்டாக்குகிறது. ஆனால் அவன் என்ன சொல்கிறான்? ஐயோ எனக்கு வயிறு எரியுதே, ஐயோ எனக்கு வயிறு எரியுதே, எனக்கு வயிறு பத்திக்கிட்டு போகுதே, எனக்கு வயிறு திகுதிகுன்னு எரியுதே என்று குறிப்பாக பெண்கள் சொல்லுவதை கேட்டிருப்போம். இரவு கண் விழிக்கிறோம், நெடுநேரம் கணினியிலே உட்கார்ந்து கொண்டு வேலை பார்க்கிறோம். காலையிலே வயிறிலே ஒரு வகையான எரிச்சல் தெரிகிறது. இதற்கெல்லாம் நாம் அமிலமடக்கி மருந்துகளை ஆன்டாசிட்ஸ் விழுங்கி, என்ன நம்ம இரைப்பை இருக்கிறது, அந்த இரைப்பையிலே இயற்கை ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்கிறது, ஹைட்ரோகுளோரிக் ஆசிட். அந்த அமிலம் நம்முடைய உணவை செரிக்க வைப்பதற்கு மட்டுமல்ல, நம்முடைய உணவோடு சேர்ந்து உடலுக்குள்ளே வருகிற ஆகாத நுண் கிருமிகளை, நச்சு கிருமிகளை கொல்லுவதற்கும் அது தேவைப்படுகிறது. நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற சக்தி வாய்ந்த அமில மடக்கிகள் are all hydrogen pump suppressors. அந்த அமிலத்தை சுரக்காமல் அப்படியே நிறுத்தி விடுது. சாப்பிட்ட உடனே சௌகரியமாக இருக்கும், ஆனால் அதனுடைய விளைவு நம்முடைய செரிமான மண்டலமே சேதமாகி போகும். இப்போ ஜெர்ட் என்று ஒரு கம்ப்ளைண்ட் எல்லாம் சொல்லுகிறார்கள். நிறைய பேருக்கு ஜெர்ட் இருக்கிறது. என்னன்னு கேட்டால் அந்த உணவு பாதைக்கும் இரைப்பைக்கும் இடையிலே இருக்கிற சுருங்கு தசை தளர்ச்சி உற்று விட்டது. So they call it gastro oesophageal reflux disease. Gastro oesophageal reflux disease என்று சொல்லுகிறார்கள். என்ன பண்ணும்? சிம்டம் என்னென்ன? டிஸ்பெப்சியா, அஜீரணம். அடுத்த சிம்டம் என்ன? ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அமிலம் நெஞ்சிலே வந்து மேலே ஏறுகிறது. அடுத்த சிம்டம் என்ன? ஹார்ட் பர்ன்ஸ், நெஞ்சு கரிக்கிறது. அடுத்த சிம்டம் என்ன? புளிச்ச ஏப்பம்.
இப்படிப்பட்ட அறிகுறிகளோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு நல்ல ஒற்றை மருந்தை சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். வயிறு உப்புசம். சீதசுரம், சீதசுரம், சீதத்தினாலே வருகிற சுரம். சீதசுரம் மாந்தம் செரியா மந்தம் பொறுமல். சீதசுர மாந்தம் செரியா மந்தம் பொறுமல். பேதி இரைச்சர் கடுப்பும் பெறாதிருமோ. பேதி இரைச்சர் கடுப்பும் பெறாதிருமோ. இருமர் பல்லொடு பன்மூலம் பசுமில் நோய் என் செய்யும் ஓர் சொல்லொடு போமென சொல். என்னென்ன நோய்கள் போக்குமா ஒற்றை மருந்து? டைகோஸ்டிட் டைகோட்டிஸ் அஜ்வான் தாவரையல் பெயர். அஜ்வான் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார். டைகோட்டிஸ் அஜ்வான் என்ன இது? ஓமம். சித்த வைத்திய மகுடம் சுப்பிரமணியம் பிள்ளை எழுதுவார், பச்சை ஓமம் அரைத்து கலக்கியே இச்சையோடு குடித்திடில் வயிற்றுளே. பச்சை ஓமம் அரைத்து கலக்கியே இச்சையோடு குடித்திடில் வயிற்றுளே. உச்சமுற்ற இரைச்சல் பொறுமலும் அச்சமுற்று அடியோடு மாறுமே. உச்சமுற்ற இரைச்சல் பொறுமலும் அச்சமுற்று அடியோடு மாறுமே. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. இப்போ எவ்வளவு தூரம் அவர்கள் இந்த தாவர மூலப்பொருள்களை எல்லாம் ஆராய்ந்து அறிந்திருக்க வேண்டும். வயிறு இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லுகிறார்கள், ஐபிஎஸ், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம். அது எந்த கிருமினாலும் வர்றதில்லை. இந்த குடலில் இருக்கிற ஸ்மூத் மசில்ஸினுடைய செயல்பாடு சேதமாகி the function of the smooth muscles become weak. அது ரெண்டு எதிரடை பண்புகளை கொடுக்கும். மலமும் கட்டும், மலமும் போகும், பேதியும் போகும், மலம் கட்டும். ஏன்னா இந்த குடலினுடைய அசைவையை பாதித்து விடுகிறது. என்ன காரணம் தெரியுங்களா? மன உளைச்சல், மன அழுத்தம் ரொம்ப பேருக்கு விளங்குவதில்லை. இந்த மன அழுத்தம் என்பதே வெறும் கற்பனை. அந்த மன அழுத்தம் இல்லாமல் இருப்பது எப்படி, அதையும் பற்றி சொல்லுகிறேன், கேட்கலாம். இப்போ இதுக்கு வருவோம். அப்போ என்னென்ன சிம்டம் சொல்றாரு பாருங்க. அப்படியே ஐபிஎஸோட சிம்டத்தை பூரா சொல்றாரு பாருங்க. சீதசுர மாந்தம், மாந்தம் அஜீரணம், செரியா மந்தம் அஜீரணம், சீதசுரம் மாந்தம் செரியா மந்தம் பொறுமல், பொறுமல் கேஸ்ட்ரைட்டிஸ், பேதி வயிற்றுப்போக்கு, இதெல்லாம் ஐபிஎஸ்ல இருக்கும்.
பேதி இறைச்சர் கடுப்பு பேராதிருமோ. அது ஓடி போகாத கூட இருக்குமா? அது பேர்ந்து போகாமல் கூட நிற்குமா? பேராதிருமோ இருமர் பல்லொடு பன்மூலம் பசுமில் நோய் என் செய்யும் ஓர் சொல்லொடு போம் என சொல். ஓமம் என்ற ஒரு பேரை சொல்லு, இதெல்லாம் ஓடி போயிடும். எப்படி சாப்பிட்டா போயிடும்? உடனே நீங்கள் சாப்பிடுகிற மருத்துவ எல்லாம் மருந்தையெல்லாம் நான் நிறுத்திவிட சொல்லவில்லை. நீங்கள் என்ன எடுத்துக்கொண்டிருக்கிறீர்களோ, என்னென்ன வேதியியல் மருந்துகளுக்கு நீங்கள் ஏற்கனவே அடிமையாகி விட்டீர்களோ அவைகளை அப்படியே நிறுத்தி விடாதீர்கள். அதை எடுங்க. இது ஓமந்தான், இது என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. நம்ம முறுக்கில் போட்டு செய்கிறாங்கல்ல, இந்த எண்ணெயில் போட்டு காய்ச்சி முறித்து தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறாங்கல்ல, இந்த ஓமந்தான். அது எப்படி சாப்பிடணும்னு சித்த வைத்தியமோடு சுப்பிரமணியன் சொல்கிறார். பச்சை ஓமம் அரைத்து கலக்கிய இச்சையோடு குடித்திடில் வயிற்றுளே உச்சமுற்ற பொறுமல் இருமலும் அச்சமுற்று அடியோடு மாறுமே. அச்சமுற்று அடியோடு ஓடி போயிடும். என்ன பண்ணணும்? ஓமம் என்று நாட்டு மருந்து கடையில் விற்கிறது, அல்லது பலசரக்கு கடைகளில் கிராசரி ஷாப்ஸில் விற்கிறது ஓமம். ஒரு நூறு கிராம் ஓமத்தை வாங்கி வந்து வைத்துக் கொள்ளுங்கள். அன்றாடம் காலையிலே ஒரு தேக்கரண்டி அளவு அதில் எடுங்கள், ஒரு டீஸ்பூன் தேக்கரண்டி. அதை எடுத்து அதை லேசாக நனைத்து கொஞ்சம் தண்ணீரில் ஊற வைத்து வைத்து விடுங்கள். ஒரு பத்து நிமிஷம் போகட்டும். அம்மி இருக்கிற வீடாக இருந்தால் அதில் அம்மியிலே போட்டு நன்றாக அரைத்து அதை பசை போலாக்கி வழித்து எடுத்து அந்த அம்மியிலும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கழுவி எடுத்து அதை ஒரு ஒரு கோப்பையில் எடுத்துக்கொள்ளுங்கள். டம்ளரில் கப்பில் எடுத்துக்கிட்டு அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து நன்றாக கலக்கி துணியிலே வடிகட்டி பிழிந்து எடுத்துக்கொள்ளுங்கள். சாப்பிட நல்லா இருக்கும், கசக்காது. நம்மளாம் அந்த காலத்தில் ஓம வாட்டர் என்று சொல்லுவார்கள். ஓமத்தை தீநீராகவோ அல்லது வாழை வடிநீராகவோ வடித்து எடுத்து ஓமத்தை மருந்தாக ஆக்கி கொடுக்கிறது ஓம வாட்டர். அது பாருங்க, ஓமம் தமிழ் சொல், வாட்டர் ஆங்கில சொல், ஓம வாட்டர் ரொம்ப கிராமப்புறத்தில் கூட ஃபேமஸ் எல்லாம் சொல்லுவான். ஓம வாட்டர் மிகவும் பிரசித்தி பெற்றது. அதை நான் வீட்டில் செய்கிறத சொல்கிறேன் சுலபமா. ஓமத்தை நல்லா அரைச்சிருங்க, பசை போல் அரைச்சிருங்க. அம்மி இல்லை பரவாயில்ல, அது ஊறி இருக்குதில்ல, அதை அப்படியே மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிருங்க. அதை அரைத்து எடுத்து கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து துணியில் போட்டு பிழிந்து அந்த அந்த கஷாயம், அந்த வடிகட்டிய நீரை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்கள். கஷாயம் இல்லை, அது கொதிக்க வைக்க சொல்லலை, அப்படியே கரைத்து அரைத்து கரைத்து எடுத்து வடிகட்டி எடுத்துக்கொண்டீர்கள். பானகம்.
தண்ணியில் கரைச்சது. அதை வெறும் வயிற்றில் காலையிலே குடித்து விடுங்கள். பலருக்கு சந்தேகம், ஐயா அது டீ சாப்பிட்டுட்டு சாப்பிட்லாமா, இதை சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்லாமா? நான் டீ காப்பியை குடிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு போய் அமிலத்தை வயிற்றிலே உற்பத்தி செய்து அசிடிட்டிக்கு காரணமாக இருக்கிறது என்று. ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ டீயோ அல்லது காஃபியோ குடிங்க, ரெண்டையும் குடிக்க வேணாம். குறைத்து கொள்ளுங்கள், முடியும் நம்மால. அது அமிலத்தன்மையை கூட்டி நம்முடைய ஆயுளை குறைக்கிறது. அதனால இந்த ஓம வாட்டர், ஓமத்தினுடைய தண்ணீர் பானகம், அதை குடித்தா வயிற்றில் இருக்கிற இரைச்சல் அன்னைக்கே பார்ப்பீங்க. வயிற்றில் இருக்கிற கடமுடா, வயிற்றில் இருக்கிற பொறுமல், வயிற்றோட்டம் எல்லாம் அப்படியே கட்டுப்பாட்டில் வரும். அதிசயமான ஒரு மூலிகை ஓமம். பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.